கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. என்ன பண்றீங்க?
நல்லா இருக்கீங்களாங்க ஐயா?
புரியலையா?
நல்லா இருக்கீங்களாங்க ஐயா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க ஐயா.
சரி. வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் கேட்டீங்களா?
கேட்டேங்க ஐயா. அவன் தம்பி கபிலன் கூட பேசிட்டு பாராட்டுக்குது.
கபிலன் தான் அதிகமாக பேசுறாரு.
ம்.
நல்ல அனுபவம் சொல்றாரு.
என்னங்க ஐயா?
நல்ல அனுபவம்லாம் சொல்றாரு.
ஆ ஆ ஆ.
அதிகமான பற்று அதிகமாக இருந்தாலும் அது ஒன்று ஒன்று வேற ஒன்றும்.
ஆ ஆமா ஆமா. எல்லாமே ஈடுபாடு ஆர்வம் வேணும் இல்லைங்க.
ஆமா, அதாவது என்னை பார்த்தாலே அவ்வளோ இது சொல்றாரு.
இல்ல.
உங்களை பார்த்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது.
ஆமா ஆமா.
இப்ப எந்த அளவுக்கு அவுட்புட் அவர் கொடுக்குறாருன்னா அப்போ அது அவருக்கான நிகழ்வு அந்த நடக்கிற இதாக தான் இருக்கும்.
ஆ ஆ.
பேசுற மாதிரி இருக்குது, நீங்களே வந்து பேசுற மாதிரி இருக்குது என்கிட்ட அடிக்கடிக்கு இந்த மாதிரிலாம் சொல்றாரு.
ம் ம்.
அதே போல் அவரும் நிறைய அந்த சிறு சிறு சத்தம்லாம் கேட்குறது, எப்படி நடந்துக்கணும் எப்படி செய்யணும் சொல்லி கொடுக்குறது
அதான். ம் ஆமா ஆமா.
எனக்கு மாதிரிலாம் சொல்றாரு.
ம் ம். இந்த வாரம் சனி ஞாயிறு போயிட்டு வந்தாச்சாங்க ஐயா? எல்லாம் போயிட்டு.
பண்ணியாச்சு, பண்ணியாச்சு.
சரி சரிங்க ஐயா.
நல்ல தம்பி இறந்துட்டார் தெரியுமா? போட்டுருந்தேன்.
ஆமாங்க ஐயா, வீடியோல சொல்லியிருந்தீங்க.
ம்.
ஆடியோல தான் ஏதோ கேட்டேன். அப்ப நம்ம குரூப்லயும் போட்டிருந்தாங்க ஐயா.
ஆமாம், குரூப்லேயும் போட்டு
ஆ ஆமா ஆமா.
அவங்க வீட்டில் தான் எல்லாம் செய்யறது. நம்ம எல்லாம் அவர் வீட்டில் தான் எல்லாம் பண்ணுவோம்.
அப்படியா? ஆ ஆ ஆ. அப்படி இருந்துமே அவர் பாருங்க அடுத்த நாள் ரெடின்னு சொல்லிட்டாரு.
ஆமாம், அதான் சொல்றேன்.
இதெல்லாம் பெரிய இதுதான்.
வெள்ளிக்கிழமை நிறைய அங்கே ஏரியாவே ஒரு வந்து ஒரே சத்தமாக வந்து, சனிக்கிழமை காலையில் 4 மணிக்கு கஞ்சி காசும்.
ம் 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 ம்.
அதான் அந்த கருணைன்றது ஒரு பெரிய பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. நடக்கிற நிகழ்வுன்னா அதை வந்து அதிகமாக இப்போ நம்மளாம் நினைக்கிறோம்னா அதை பற்றி அந்த அந்த வழியை நமக்குள்ளேயே வச்சிருந்து அதை பற்றி சிந்திச்சு நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறோம்.
ஆ ஆ. ம் ம்
வழியை வச்சுக்கணும், ஆனா அது மேல கவனம் இருக்கக்கூடாது. ஏன்னா அது முடிஞ்ச விஷயம். முடிஞ்ச விஷயத்து மேல கவனம் இருக்கும்போது நீ அடுத்த சைடுல சரி தடையா இருக்கிற விஷயத்தை மட்டும் தள்ளிடணும். தள்ளிட்டு மற்றபடி இந்த நடந்திருக்குது இதே போல யாருக்கும் நடக்கூடாது, இந்த துன்பம் நடக்காம இருக்கிறது என்ன நிகழ்வு அது மேல எண்ணங்கள் போகணும், செயலை நிறுத்தக்கூடாது.
ம் ம்.
செயலை செயலை செஞ்சுன்னே இருக்கணும். இப்ப எல்லாருமே எதனா ஆச்சுன்னா உடனே ஸ்டக்கப் ஆயிடுவாங்க, வேலைக்கு போக மாட்டாங்க, உடம்பு சரியில்லாம வந்துடும், எல்லாமே சோகமா இருப்பாங்க, அது வந்து மீள முடியாது.
ஓ புரியுது புரியுது. ஆ ஆ.
அப்படின்னு என்ன ஆகும்? உனக்கு ஒண்ணுமே அதனால உனக்கு பிரச்சனை இருக்கு, பயனே கிடையாது.
ஆமா.
திருப்பியும் நீங்க இன்னொரு துன்பத்துக்குள்ளாக முடியுமே தவிர்த்து நீ அதுல இருந்து வெளியே வந்து அது எப்படி ஏன் நடக்குதுன்னு ஒரு கேள்வி கேட்க முடியாது.
ஆ.
அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு உனக்கு தெரியாது.
ம் ம்.
நீ போறது என்ன பிரயோஜனம் இருக்குது? இங்க எல்லாமே ஒரு விஷயம் கத்துக்க சோதனை வந்துக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதே நீ கத்துன்னு தானே ஆகணும். மரணன்றது இயல்பா நடக்குது, எல்லாருக்கும் நடந்துதாங்க.
ஆ ஆ.
அதை நம்ம பெருசா எடுத்துக்கல, நம்ம நடக்கும்போது நம்ம பெருசா எடுக்கிறோம். நம்ம அதையும் யோசனை பண்ணணும், எல்லாருக்கும் தான் நடக்குது, அதே கூட நடக்குது அப்படின்னு அதை கடந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்ற ஒரு நிகழ்வு நம்ம கேள்வியா கேட்கணும்.
ம் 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 ம்
இது ஏன் நடக்குதுன்ற கேள்வியை கேட்கணும், நான் யார் என்ற கேள்வியை கேட்கணும்.
ம் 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 ம்.
அப்ப இந்த கேள்விகள்லாம் முதல்ல நிஜவாரணி பண்ணும்போது இந்த கேள்விகள் அப்பதான் கேட்க முடியும். ரெண்டாவது இது வந்து ஈஸியா உன்னால வெளியே வர முடியும், உன்னை மறக்க வைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
ஜீவகாரணி எல்லாத்தையும் மறக்க வச்சிருவியா? எப்போ துன்பம் தான் செஞ்சீங்க.
அப்படியாங்க.
ஜீவகாரணி செஞ்சீங்கன்னா அது உங்க நினைவுல இருக்காது.
நானுமே நினைச்சேன் எப்படி இது சாத்தியமாகும், அடுத்த நாளே இவங்க வீட்டுல செய்யறதுக்கு முடியுது அப்படின்னு ரொம்பவும் இதாதான்.
தாய் ஒத்துக்கிறாங்க, தந்தை ஒத்துக்கிறாங்க, மனைவி எல்லாமே ஒத்துக்கிறாங்கல்ல.
ம் ம் ம்.
அந்த கொல்லி போட்டு வந்த உடனே வீட்டுல இருந்து பாத்திரம் வெளியே, ஏன்னா வீடு சின்ன வீடியா, உள்ள செய்ய முடியாது. தனியா ஒரு அறையில எல்லாத்தையும் வச்சிருப்போம்.
ம், ம், ம்.
எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சு தான் சமைக்கணும். இப்போ எல்லாத்தையும் காலையிலே வெளியே வச்சுட்டோம்.
ம், ம். ஆ.
அப்படியே அன்னைக்கு சாயந்தரமே எல்லாத்தையும் வெளியே வச்சு காலை 4 மணிக்கு சமைக்க ஆரம்பிச்சோம்.
அதான். இது ரொம்ப பெரிய விஷயம் தாங்க ஐயா.
இப்ப அதை நம்பி நிறைய பேர் இருக்காங்க.
இது நினைச்சு கூட பார்க்கவே முடியல.
இல்ல இதுதான் இப்படிதான் இங்க நம்ம பண்ணணும். இப்படி பண்ணாதான் நம்மளுக்கு மாற்றம் வரும். நம்ம எல்லாம் ஸ்டக்கப் ஆகி நிக்கிறதுல எதுவுமே பிரயோஜனம் இல்லைல்ல.
ஆமா. ஆ, ஆ.
ஏன்னா நடக்கிறதான் தீர்ப்பு தான்.
ஒண்ணுமே இல்லைங்கிறது தெரிஞ்சுமே ஆனா நம்ம அதை புரிஞ்சுக்காம அதுலயே மூழ்கி.
இல்ல அது முடியாது. அதுதான் நம்ம இந்த வாழ்க்கை மேல நம்ம வச்ச பற்று. உங்களுக்கு சொல்லி கொடுத்த விதம் அப்படிதான்.
ஆ, ஆ, ஆமாங்க ஐயா.
எல்லாரும் இங்க அப்படிதான் வாழ்றோம். உங்க எல்லாரோட எண்ண அலைகளும் இங்க அப்படிதான் இருக்குது.
ம்.
அப்ப அந்த மாதிரி தோன்றது உங்களுக்கு ஆச்சரியப்படுத்தல, அது அப்படிதான் தோணும். அதை பீட் பண்ணணுன்றதுதான் விஷயமே.
ம், ம். ம், ம்.
சூழலை நீங்க பீட் பண்ணிக்கணும் அப்படின்றதான் விஷயமே.
ம், ம்.
அது கத்துக்கிறது தான் இது, ஒரு அனுபவத்தை புரிஞ்சுக்கிறது தான் இது.
ம்.
நடக்கிற நிகழ்வுலாம் அதுதான். எல்லாமே எப்படியும் ஒரு நாள் மரணம் தானே, எல்லாரும் இறக்க தானே போறீங்க.
ம், ம்.
எல்லாமே இருக்கும். பூமி இறந்துரும், நீ இருக்கிற சூரியன் இறந்துரும், நட்சத்திரம் எல்லாமே இருக்குங்க. எதுவுமே இருக்காது, எல்லாமே இறக்கும்.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் ஒரு கடைசி காலம் இருக்குது.
ஆமா, எல்லாத்துக்கும் ஒரு காலகட்டம் உண்டு, அவ்வளவுதான். ஆனா அந்த காலத்துக்குள்ள நீ என்ன அனுபவத்தை பெற்றுக்கிறதா.
ம். ம், ம். ம், ம்.
இப்ப சூரியன் தான் இப்ப மனித தேகம் இருந்து இங்க வந்திருக்குது.
ம், ம், ம்.
அது தன்னை தானே தெரிஞ்சுக்கிறது வருஷம், தன்னை தானே தெரிஞ்சுக்க முடியாது.
ஆ.
அதனால தேகம் எடுத்துன்னு வந்துருக்குது. அந்த தேகத்தின் வெளிப்பாடு நீ அறிவை தெரிஞ்சுக்கணும்னா அனைத்தையும் நீயும் தெரிஞ்சுக்கணும்னா முடிஞ்சு போச்சு.
ஆ. ஆ. ஆ, ஆ.
அதுக்காக அந்த இது அந்த விளையாட்டோட கேமே இதுதான், கேமோட அச்சீவ்மெண்ட்டே இதுதான்.
ம், ம், ம்.
விளையாட்டோட ஜெயிக்கிறதுனா இதுதான், இந்த அறிவை பெறதான் நீ ஜெயிக்கிறதுன்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
அதுக்கு நடக்கிறது அந்த விளையாட்டு, வேற ஒண்ணும் கிடையாது.
அதான், அதான். எனக்குமே என்ன தோணுச்சுன்னா, இவ்வளவு ஜீவகாருண்யம் பண்றாங்க நல்லதம்பி ஐயா, ஆனா கடவுள் போய் இப்படி ஒரு சோதனை கொடுத்துருக்காரு, இது கடவுளுக்கே கருணை இருக்கா இல்லையான்னு கூட தோணுச்சுங்க ஐயா. ஆனா அது பக்குவம் இல்லாதவங்க நாங்கெல்லாம் இப்படிதான் யோசிப்போங்க ஐயா.
ஐயா ஐயா ஆமா, இதை நான் ஒரே சொன்னேன்.
அவர் பக்குவம் இருக்கிறதுனால பாருங்க, அடுத்த நாளே ஜீவகாருண்யத்துக்கு ரெடி ஆயிட்டாரு.
உண்மைதான்.
ம்.
ஜீவகாருண்யத்தோட வழிமுறை அப்படிதான். அது எவ்வளவு நீங்க ஏன்னா இப்ப நம்மளே பண்ணலாம். ஒரு அசத்தத்தை பார்த்தா நம்மளால வந்து திடீர்னு உணவு சாப்பிடும்போது ஞாபகம் வரும்.
ம்.
அதை பார்த்தேன், நீங்க ஒரு ஞாபகம் உணவு சாப்பிட முடியாது, ஒரு மாதிரியா இருக்கும், சரிங்களா?
ஆமா, ஆமா. ஆ.
ஆனா நீங்க ஜீவகாருண்யம் பண்ணி வச்சீங்கன்னா நீ அசுத்தத்தை பார்க்கணும், நாத்தத்தை பார்க்கணும், ஒரு உடல்ல ரொம்ப இறந்து அழுகி போயிடும் உடலை போய் பார்க்கணும்.
ம். ம். ம், ம், ம். ம்.
இது எல்லாமே ஒரு சூழல் ஏற்படும்.
ம், ம்.
இப்ப மனித தேகம், நீங்க மனிதத்தை வந்து நீங்க எல்லாமே பக்குவப்படுத்தி வச்சிருப்பாங்க.
ஆ, ஆ.
இப்ப ஜீவராசி இறந்தது எடுக்கணும், எப்படி இருக்கும்? ஒரு எலி செத்து போய் அழுகி போயிருக்கும், அது எடுக்கணும், அதை எடுத்து ஓர வைக்கணும், அதை எடுத்து புதைக்கணும், அதை நீ பார்க்கணும்.
ஆ, ஆ. ஆமா.
அதே போல பூனை செத்து போயிருக்கும், நாய் செத்து போயிருக்கும், எப்படி இருக்கும்?
ம்.
நீங்க புழுவெல்லாம் மேய மேல.
ஆ.
நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு நீ இப்ப சாமி போய் உட்காந்து வச்சீங்களா, அந்த நினைவே வராதுங்க.
ஆமாங்க ஐயா, ஆமா.
ஆனா இது எங்க எல்லாருக்கும் அனுபவமா நடக்குது.
ஆ, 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 ஆ.
நான் என்ன தெரியலன்னு சொன்னேன், என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு.
ம், ம்.
சாப்பிட்டுலாம் முடிச்சு வச்சுன்னு அப்புறம் கூட ஆரம்பிச்சு நாங்க ஒரு நீ என்ன பண்ண நம்ம ஒரு நாய் எடுத்து பொச்சோம்ல, இப்ப நாய் எடுத்து வண்டிக்காரன் ஏற்றி ரெண்டாயி போய் குடல் தனியா எல்லாம் தனித்தனியா இருக்கும்.
ம். ம்.
நாங்க எல்லாத்தையும் எடுத்து ஒன்னா போட்டு புதைப்போம்.
ஐயோப்பா.
பொச்சு முடிச்சிட்ட உடனே சாப்பிட்ற டைம் கரெக்டா சாப்பிட போவோம், காலை டிஃபன் சாப்பிடும்.
ம், ம், ம்.
ஞாபகமே இருக்காது.
ஆ.
நாங்க பண்ண சாப்பிட்டு விட்டு முடிச்சுட்டு முடிச்சுட்டு வந்து அப்புறம் உணர்வு திணிக்கிட்டோம் போச்சு.
ஆ.
அப்புறம் நாய் போச்சு ஞாபகம் வரும்.
ம்.
ஏன்னா உனக்கு ஒரு துன்பத்தை அது ஏற்படுது. இதுதான் அந்த நல்லா சொன்ன இந்த துன்பத்தை உனக்கு கொடுக்காதுன்றாரு பாத்தீங்களா.
ம். ஆ, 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 ஆ.
மறப்பு எல்லாத்தையும் அந்த மாதிரி மறக்க வைக்கும். ஒண்ணு பயப்பட்டிருப்பாரு, அதிகமான வெயில் வந்து உன்னை தாக்காது, கல் அடிப்படாது எல்லாம் சொல்றாரு. இல்ல என்னன்னா இந்த மாதிரி உனக்குள்ள அந்த கருணை தன்மை அதிகமா அதிகமா ஆட்டோமேட்டிக்கா அது அந்த நிகழ்வு நீ மறந்துடுவ. வெயில் அதிகமா அடிக்குதுன்ற நீ மறந்துடுவ செயலை செய்யும் போது. ஆனா செயல் செய்யும் போது தான் நடக்கும். அது நீ அப்ப அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு லேசா நீ கொஞ்சம் விழிப்பா இருந்தா கண்டுபிடிச்சிடலாம். ஏன் இவ்வளவு வெயில் அடிக்குது நமக்கு தெரியல அப்படின்னு தோண ஆரம்பிச்சோம். எல்லாம் ஒரு இடம் கூட எடுத்து ஈஸியா நடந்து போயிட்டு ஈஸியா வந்திருப்ப. இதே முள்ளு குத்தணும் அந்த இடத்துல எல்லாம் போனா ஆனா நடக்காது. ஏன்னா அப்ப தரையில நடக்காத மாதிரி இருக்கும், மேல போன மாதிரி மேலே வந்த மாதிரி இருக்கும். ஆனா உங்களுக்கு தெரியாது. அப்புறம் ரிலீஸ் பண்ணும்போது தான் தெரியும். ஏன்னா அந்த மாதிரி நான் ஒரு நாய்க்கு பிஸ்கெட் போடும்போது செயல்லாம் செய்யும்போது நான் தான் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன். திடீர்னு நாய் அந்த சேத்துல ஒரு வாரமா முள்ளு புதர்ல இருக்கும். நான் பாட்டு கடற்கரை இறங்கினா நீட்டா போயிடுவேன். போயிட்டு நான் போட்டு வந்துடும் தான் தெரியும். ஏன் இப்படி வந்து சேறு வேற உள்ள இறங்கும் காலு முள்ளு குத்தும் எதுவுமே தெரியாது. நான் போய் போயிட்டு போட்டு மேல வந்து நின்னு தான் தெரியும். போயிட்டு வந்த என்ன அந்த நிகழ்வு மட்டும் ஞாபகம் இருக்காது. போயிட்டு வந்தா அந்த இடத்துக்கு ஒரு 100 மீட்டர் வந்திருப்பேன். அந்த 100 மீட்டர் எனக்கு நினைவுல இருக்காது. எனக்கு நினைவு இல்லாதனால என்ன நடக்குதோ உனக்கு தெரிய தெரியாது.
நம்ம சிந்தனை வந்து ஃபுல்லா அங்க அதுக்கு ஜீவகாருண்யம்
போன நீ நடந்து போனியா நீ பறந்து போனியான்னு உனக்கு தெரியாது. ஆனா நீ வந்து கீழே நடந்தே இருக்க மாட்டேன். ஏன்னா நடந்தா கட்டாயம் முள்ளு குத்தும், எல்லாமே தண்ணி எல்லாம் இருக்கும், காலைல உள்ள போவோம். ஆனா எதுவுமே நடக்காது. நான் பாட்டு டக்கு டக்குன்னு போய் போட்டு வந்ததுக்கு அப்புறம் போன நடந்த நிகழ்வு ஞாபகம் வராது. இந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்வுன்னு அந்த ஜீவகாருண்யம் பண்ணும்போது நம்மளுக்குள்ள ஏற்படும். நிறைய பேர் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அதை கண்டுபிடிக்கும் ரிலாக்ஸ் என்ன நடக்குது நம்மளுக்குள்ள. நம்ம விழிப்பு இல்லாம இருக்கும். அந்த விழிப்போட இருக்கும்போது நிறைய விஷயத்த அதுல ஊன்றி கண்டுபிடிச்சிடலாம். நல்லா சொன்ன நிறைய விஷயம் நடக்கும் நம்ம சொன்ன மாதிரி.
அது அவர் எல்லா ஜீவராசியுமே நம்ம போல பாக்க சொல்றாருங்க. ஆனா இங்க நம்ம மனுஷனுக்கு மட்டும் அன்னதானம் கொடுத்தா போதும், அந்த பசி போக்கணும் போதுங்கிற அப்படி ஒரு மேம்போக்கிலேயே போயிட்டு இருக்கறனால எந்த ஒரு அனுபவமும் கிடைக்கிறது
வேற ஒண்ணும் இல்ல. அது மாறிடும் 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 மாறிடும். இப்ப நீங்க அதுல இருந்ததுனால இப்ப இது தெரியுது.
உங்ககிட்ட ஆனா பேசாம இருந்தோம்னா சும்மா ஒரு படிப்பு அளவுலயே ஒரு புக்ல படிக்கிறோமோ அதோடய போயிருப்போங்க. அந்த உணர்வு அப்படிங்கறது வருது அப்படின்னா உங்ககிட்ட பேசுனாலதான் இது எல்லாம் ஒரு புழுவை கூட நம்ம மாதிரி நினைச்சு பாக்கணும்.
இவ்வளவுதான். இந்த அறிவு நம்ம கிட்ட வந்துச்சுன்னா நம்மள இயற்கை வந்து மேக்சிமம் நம்ம கீழ் நிலைக்கு தள்ளாது. ஏன்னா அறிவு இந்த இயற்கை தள்ளுதுன்னா இயற்கை தள்ளாது. உங்ககிட்ட அறிவு இருந்தா நீ மேல போவ, அறிவு இல்லைன்னா நீ கீழே வருவ. இவ்வளவுதான் வித்தியாசம். அது என்ன பண்ணா அறிவு தெளிவிக்க வரைக்கும் இந்த ஆன்மாக்கு அது தியாகத்தை கொடுத்துனே இருக்கும். இதான் இங்க நடக்குது. நீங்க இறைவன் சொல்றாங்க அவர் கீழே ஏத்தனா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப சொன்னீங்க புழுவும் கூட என்ன மாதிரி பார்க்க முடியுதையா நீங்க வார்த்தை சொன்னீங்களே, இந்த வார்த்தை சிந்திக்கும் போதுனா நீ படிப்ப சரியா படிக்கிறேன்னு அர்த்தம். சரியா படிக்கிறதுனா கிளாஸ் மாறும், நல்ல கிளாஸ் போடுவாங்க திருப்பி. நீ சரியா படிக்கணும்னா ஒண்ணு அதே கிளாஸ்ல இருக்கலாம், இல்ல நீ இன்னும் அறிவு மாறினா இன்னும் கிளாஸ் பின்தங்கலாம். இதுதான் நடக்கும். இதுதான் நீங்க சொல்ற இயற்கை பண்ணுது இறைவன் பண்ணுது, இதுதான் பண்ணுது. அது பேர் இயற்கை இறைவன் கிடையாது. உனக்கு அறிவு இல்லாதனால நீ ஏன் தன்னைத்தானே அதை மாத்திக்கிற மாதிரி தான் சொல்லுது, வேற ஒண்ணுமே கிடையாது. நீ சரியா நீ உனக்கு சந்தோஷத்தை நோக்கி பயணப்பட்டு போகும்போது இதுக்கிட்ட நீ போக மாட்டேன், இன்பத்தை நோக்கி பயணப்பட்டு போகும்போது இதுகிட்ட போக மாட்டேன், உலகங்கள் நோக்கி பயணப்பட்டு போகும்போது இதுகிட்ட போக மாட்டேன். ஆனா இது எல்லாத்துலயும் இருந்தா கூட இந்த இதே போல எப்படி இதுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் அதே போல முக்கியத்துவத்தை ஜீவகாருண்யத்துக்கும் பிற உயிர் மேலே அன்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா உன்னோட வாழ்க்கை தரம் கூடிக்கினே போகும். இது இறையஸ் தான் நடக்கும், இது எந்த சண்டையும் போடாதீங்க. இதுக்கோசம் தான் இந்த மானிட தேகம் வந்துருக்குது. இது இன்னும் செம்மையா இன்னும் நல்லா இப்ப இருந்த இந்த பிறவிலே நீங்க நிறைய பெரிய ஜீவகாருண்யம் பண்ணி ரொம்ப அந்த உணர்வோட அந்த உயிரா நீங்க கலந்து அண்டமா நீங்க கலந்து அனைத்துமா நீங்க கலக்கிற அளவுக்கு உங்களுக்குள்ள அந்த உணர்வு தன்மை மேலோங்க மேலோங்க மேலோங்க. இறைவன் யாருன்னு கேட்டா நீங்க உங்களே நீங்க கை காட்டிக்கலாம். அனைத்துமா யாருன்னு கேட்டா நீங்க உங்களே நீங்க கை காட்டிக்கலாம். இந்த வெளி ஸ்பேஸ் என்னன்னு கேட்டா நீங்களே நீங்க கை காட்டிக்கலாம். அந்த சூழல் ஏற்பட்டுச்சுன்னா நீயே முழுமை கிட்ட போனதா. அப்ப நீங்க சொன்ன லைட் பாடியும் எல்லா விதமான நிகழ்வும் உங்களுக்குள்ள ஆல்ரெடி வந்து மறைஞ்சிருக்கும். ஆல்ரெடி நீங்க அதெல்லாம் அனுபவிச்சிருக்கலாம். அதுக்கே வாய்ப்பு. நான் நிறைய விஷயத்தை அந்த மாதிரி ரியலைஸ் பண்ணி கொஞ்ச நாள் அவ்வளவுதான். அது அப்புறம் வந்து திருப்பி வேற அந்த மாதிரி ஒன்னொன்னையும் அவ்வளவுதான். ஒரு பொருளை ருசிச்சாச்சு தெரிஞ்சிச்சு அதான் டேஸ்ட்னு திருப்பி திருப்பி அதை சாப்பிடுறது என்ன இருக்குது? அடுத்தது சாப்பிட முடியாது நம்மளால. தானே உண்மை.
ஆமாங்கய்யா, திகட்டிரும்.
அந்த மாதிரி நிறைய நிகழ்வு வந்து நான் அப்படிதான் விஷயத்தை ரியலைஸ் பண்ணுவேன். அந்த கொஞ்ச நாள் இருக்கும், ஒரு ஒரு மாசமோ இல்லை அப்படி இருக்கும். அப்புறம் அந்த அப்படி மறந்து போயிடும். திருப்பி அடுத்த கட்டத்துக்கு போகும். நான் அந்த மாதிரி ஒன்னொன்னே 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 என் உடல்ல நடக்கிற மாற்றம், என் அறிவுல ஏற்படுற மாற்றம், நான் லைவ்ல பாக்குற விஷயங்கள், அந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் வந்து எனக்குள்ள வரும். கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் திருப்பி கடந்து போயிடும். என்னடா போச்சு அதை விட்டுடுவோம், அதுக்கு கிட்ட போக மாட்டேன். திருப்பி அடுத்த ஒரு நிகழ்வு. இந்த மாதிரி ஒன்று ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பண்ணிக்கினே போகணும். இதெல்லாம் நம்ம ஆன்ம அனுபவம். இது ஏற்கனவே இருக்குது உள்ள பதிவு. ஆனா அந்த பதிவு வெளியே தெரியல. அந்த பதிவு நம்மளுக்கு வெளியே தெரியணும். நம்மளுக்கு இயற்கையா இருக்கிற அந்த கருணையான அந்த இயற்கையான அறிவு வெளிப்படணும்னா நம்ம ஜீவராசியோட ஒன்றி போக போக, ஜீவகாருண்யத்துல ஊன்றி போக போக இந்த ஏற்கனவே இருக்கிற அந்த இயற்கையா இருக்கிற அறிவு நம்மளுக்கு அந்த மாயை விலகி மாயை அசுத்தம் நீங்கி நம்மளுக்கு அந்த சுத்தமான அறிவு வெளிப்படும் போது நமக்கு இது எல்லாமே ஒண்ணா ஒரு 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 வரும் அனுபவத்தையா நம்ம பெற்று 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 விலகி போகலாம். அப்படி ஒன்னொன்னா ஒன்னொன்னா நம்ம கடந்து கடந்து போக போக இங்க நடக்கிற நிகழ்வு, ஜீவராசி, இங்க கோள்கள், அண்டங்கள், இது அனைத்தையும் நடக்குது, எது நடக்குதுன்ற நிகழ்வுக்கெல்லாம் போய் அந்த அறிவெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் தேகம், வேற எதுக்கும் கிடையாது.
அதான்
இது நம்மளுக்கு புரிஞ்சிட்டாலே நம்ம இந்த வாழ்க்கையோட முடிவை, இந்த வாழ்க்கைக்கு ஒரு சரியான அர்த்தத்தை நம்ம பெற்றுட்டோம். அந்த தகுதியை பெறணும். எல்லாரும் அறிவு தெளிவிக்க நான் வருவிக்க விட்டுறேன்னு போட்டிருப்பாரு. இங்க எல்லாருமே ஒரே விஷயம், இரண்டே விஷயம் தான். இயற்கையில நீங்க இறைவன் ஒரு பொருளை நம்ம சொல்றது வந்து கருணையை எந்த அளவுக்கு நீங்க ஊன்றி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு ஊன்றி செஞ்சுனே போகணும். இந்த கருணையின் வெளிப்பாடு அறிவு விளக்கடையும். அறிவு மிகுதியாவ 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 ரெண்டுமே கருணையும் அறிவும் ஒண்ணுதான். கூட கருணை கூட கூட அது அப்படியே அறிவா மாற்றம் அடைஞ்சுனே போகும். இங்க எல்லாம் நினைச்சது அன்பு அறிவும் வேற நினைச்சாங்க. எல்லாமே ஒண்ணுதான். அன்பு, தயவு, கருணைன்றது ஒண்ணுதான், அறிவுன்றது ஒண்ணுதான், கடவுள்ன்றது ஒண்ணுதான். இது எல்லாமே அறிவு சம்பந்தப்பட்ட ஒரு செயல் தான். ஆனா அறிவுன்றது கருணைக்குள்ளதான் இருக்குது. ஏன்னா நீங்களே பாருங்க, கருணை என்று போட்டா அன்பா இருக்கிறோம் அறிவற்பனா இருக்க மாட்டானா?
இருப்பாங்க ஐயா.
ரெண்டுமே இல்லை, அன்பா இருக்கிறோம் அறிவா தான் இருப்பான். இங்க அதுவே யாருக்கும் தெரியல. இங்க அன்பு வேற அறிவு வேற நினைக்கிறாங்க. அன்பு தான் கருணை தான் அறிவு. அது வெவ்வேறு எல்லாத்தையும் வெவ்வேறு பிரிச்சு பார்க்கும்போது தான் அது ஒரு வேற்றுமை அடையும் போது அது வேற இது வேற நினைக்கும் போது அப்ப இது தனியா போகணுமோ அதுக்கு தனியா போகணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் இல்லைன்னு நீங்க யாருக்கும் புரியல.
இப்ப அது இறைவனும் அதே போல தான். இப்ப இறைவன் எப்படின்னா நீ யோகம் பண்ணணும், தவம் பண்ணணும், தியானம் பண்ணணுன்றாங்க.
ம் ம்
எல்லாரும் அன்பை பண்ணணும், கருணையை வளர்த்துக்கணும், ஜீவகாருண்யத்தை அதிகப்படுத்தணும், நமக்குள்ள உணர்வு தன்மை மேல் வாங்கணும்னு யாரும் பார்க்க மாட்டாங்க.
ம் ம். அதுக்குமே என்ன சொல்றாங்க, நீ ஃபர்ஸ்ட் உனக்கு அந்த அன்பு கருணை வேணா நீ மனசை ஒருநிலைப்படுத்தணும், ஃபர்ஸ்ட் தவம் பண்ணணும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க.
உணர்வு தன்மை அதுதான் இப்ப அங்கதான் ஒரு விஷயமே ஸ்டார்ட் ஆகுது. நீங்க தவம் பண்ண என்ன நீங்க யோசனை பண்ணீங்களா? தியானம் பண்ணும்போது தியானம் பண்ணுதான் பண்ணினா தியானம் பண்ணும்போது மனசு ஒரு நிலை ஆயிடும், உன்னை அமைதியாக்கும். நான் அடிக்கடி உட்கார வைக்கும், உட்கார வைக்கிறா?
ஆமா ஆமா.
ஏன் உட்கார வைக்குது?
அதுல ஒரு ஃபீல் கிடைக்குதுங்க.
கடிச்சிட்டு இல்ல, நீ அதை பாத்துட்டு இல்ல, நீ அங்கதான் போய் உட்கார அந்த சுகம் தான் நீங்க அடிக்கடி உட்காருறது.
அந்த சுகமா இருக்கு அப்படின்னு
கோயிலுக்கு போலாம்னு சொல்லுவோம், எங்கன்னா போய் உட்காருன்னு சொல்லுவோம், யார்கிட்டயும் பேசாதுன்னு சொல்லுவோம், அமைதியா இருக்கு. நீ இதெல்லாம் பண்ண எப்படி ஜீவகாருண்யம் நீ போவ?
இந்த அனுபவமே போதும், இதை வச்சுக்கிட்டே போயிடலாம் அப்படின்னு.
ஆமா, உங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சுல, எல்லாரோட நீ பீஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி உணர்ந்துட்ட. அப்ப உணர்வு வரணும், நீ என்ன பண்ணுவ? அப்ப இது சரியா தானே இருக்குது, கரெக்டா தானே இருக்குது, உங்களுக்கு தோணும், தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் சின்ன அனுபவம் தான், அது உங்களுக்கு தெரியாது. ஆனா ஜீவகாருண்யம் பண்ணணும் அப்படி கிடையாது. எல்லா விஷயத்தையும் சூழலை எதிர்கொள்ளணும், இருக்கிற மனிதரை எதிர்கொள்ளணும், இருக்கிற ஜீவராசி எதிர்கொள்ளணும், எல்லா விதமான சூழலையும் எதிர்கொண்டு தான் நீ ஜீவகாருண்யத்தை செய்ய முடியும். இவ்வளவு சூழலையும் எதிர்கொள்ளுவோம்னா உனக்குள்ள பக்குவம் இல்லாம உன்னால எதிர்கொள்ள முடியுமா? முடியாது இல்லையா? அப்ப அந்த பக்குவம் வரக்கூடிய செயலை ஜீவகாருண்யம் கொடுக்கணும். அப்ப அது அறிவு தராதா? புரியுதுங்களா? அதுதான் கொடுக்கும். ஏன்னா இப்ப நீங்க சொல்ற மாதிரி போய் தான் அதை பெறணும் அப்படின்னா, இப்ப நாங்க அப்படி போய் பெறலையே, நாங்க எல்லாரும் நார்மலா சாப்பிட்டு மாமியை சாப்பிட்டு மொத்தத்தனமா நாங்க சுத்தி இருந்தோம். டேரக்டா ஒரு பறவை இறந்து போகுது தண்ணி இல்லாதன்னு ஒரு வாசகத்தை கேட்டதான் நாங்க செயலை செய்ய ஆரம்பிச்சோம். ஏதோ நான் மட்டும் செஞ்சா கூட பரவாயில்ல, கூட இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து செய்ய ஆரம்பிச்சோமே. செஞ்சவங்க எல்லாருக்குமே அந்த மாற்றம் வந்துருக்குது. வரல இப்படிதான் போய் வரும்னா இப்ப எல்லாரும் என்னன்னா இவங்க சொல்றது எல்லாமே பழைய பழக்கத்தை தான் சொல்றாங்க தவிர்த்து புது பழக்கத்தை யாரும் சொல்லல. இன்னைக்கு என்ன லைவ்ல வந்து அதை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஓல்ட தான் வச்சு பேசிக்கிறாங்க. இன்னைக்கு லைவ்ல என்ன இருக்குது, ஆனா உங்க வாழ்க்கைக்கு நீங்க வாழ்றதுக்கு எல்லாமே இன்னைக்கு வரதை வச்சு வாழ்றீங்க. ஆனா நீங்க ஆன்மீகம் இறைத்தன்மை ஆதி காலத்துக்கு போயிடுறீங்க. அப்படி போனா எப்படி உங்களுக்கு பலனை எட்ட முடியும்? இதுவே புரியல. இந்த பேசிக் ஒரு சின்ன விஷயமே இங்க யாருக்குமே புரியல. ஆனா எல்லாரும் ஆன்மீக போதனை கொடுக்குறாங்க, பாடல் எடுத்துறாங்க, பாடலை பத்தி சொல்றாங்க, சிவனை பத்தி இறைவனை பத்தி நான் எல்லாத்தையும் பத்தி நான் புகழ்றேன் அப்படின்னு சொல்றீங்க. இறைவன்றவன் என்ன கருணையா இருக்கான், அந்த கருணையை நீ வெளிப்படுத்து. அந்த கருணை ஒரு ஜீவராசி மேலேயோ ஒரு மனிதன் மேலேயோ ஒரு மரத்தின் மேலேயோ இருக்கிற பொருள் மேலேயோ நீ காட்டக்கூடிய தகுதி ஏற்படுத்து. அது ஏற்படுத்த இதுதான் நீ இறைவனை போய் அணுகிறது. இறைவன் இதுவா தான் இருக்கான். இதுகிட்ட நீ அன்பு காட்டும் போது நீ இறைவன் கிட்ட அன்பு காட்டுறதா அர்த்தம். அந்த இறைவன் கிட்ட அன்பு காட்டும் போது உங்ககிட்ட அறிவு வருது, கட்டாயமா வந்துதான் ஆகும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இங்க அன்பு ஒண்ணு குறைவுனால தானே இவ்வளவு முரண் போக்கு ஏற்படுது. அதை தெரிஞ்சிருந்தா வள்ளலார் அவ்வளவு தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. அறிவு நிலை தெளிந்தோருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடுன்னு சொல்லிட்டாரு. மோட்ச வீட்டின் தெருவுக்குள் ஜீவகாருண்யமேன்ட்டாரு. அவர் வேற சொல்ல வேண்டியது தானே, ஏன் இப்படி சொல்லிட்டு போனோம்? இவ்வளவு ஞானி இதை சொல்லிட்டு போய் நம்ம இல்ல நம்ம இதெல்லாம் செஞ்சுதான் நான் பண்ணுவோம்னு நீங்க சொல்ற என்ன அர்த்தம்? உங்க பழக்க தோஷத்தை மாத்திக்க முடியல, அதனால ஏற்படுற நிகழ்வு தான் இது.
அழுது அழுதே கூட இறைவன் அடைஞ்சிடலாம்னு கூட சொல்றாங்க.
ஐயா அழுது அழுது இறைவன் அடையலாம்னா அழுது நீ முதல்ல இறைவன் யாருன்னு அடைவீங்க எனக்கு தெரியவே இல்லை. முதல்ல பேசிக்கே புரியல. இறைவனை அடையலாம், நீ அழுற, நான் அழுற வானம் சொல்ல, நீ எதை நினைச்சு இறைவன்ற யாருன்னு தெரியுமா?
தெரியாது. அப்ப எப்படி நீ இறைவன் நினைச்சு அழுவ?
ஆ ஆ.
எனக்கு அது புரியவே இல்லை. இப்ப இறைவன்றவன் எல்லா ஜீவராசியும் சொல்லிட்டேன். இப்ப எல்லா ஜீவராசியும் பார்த்து அது படுற துன்பத்தை பார்த்து நீ அழலாம்.
ம்.
ஒரு மனிதன் படுற துன்பத்தை பார்த்து அழலாம். ஒரு மரம் செடி கொடிக்கு தண்ணி இல்லையே அதை பார்த்து அழலாம். உண்மைதானே?
ம். ம்.
இந்த இயற்கையில எவ்வளவு துன்பம் நடக்குதுன்னு அழலாம்.
வள்ளல் பெருமான் அப்படிதானே அழுதாரு. ஆ.
அப்படித்தானே அழுதாரு. அந்த அப்பதான் அழ முடியும்.
ஆ.
ஏன்னா நீ பார்த்தது இறைவன், இறைவன் படுற துன்பம், அந்த துன்பத்தை பார்த்து இன்னியும் இறைவன் தான், நீ அழற. நீ அழ அழ அதிகமா அதிகமா அந்த ஜீவராசியை நீ ஒன்னாக. இந்த மாதிரி ஒரு ஒரு ஜீவராசியும் உன்னோட கலக்க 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 தான் நீ இறைவனோட தன்மையை மிகுதியா பெற்றுனே போக முடியும். அது மிகுதியாகும் போது உனக்கு தெரியும், அனைத்துமே நானும் உனக்குள்ள தெரியும். அப்பதான் இறைவன் என்றதான் அர்த்தம்.
புரியுது.
நீ இதெல்லாம் எப்படி அழுது நீங்க சொல்லிட்டு எப்படி பண்ண முடியும்?
ஆ.
இப்ப நீங்க
புரியுதுங்க ஐயா. மத்த உயிர்கள்ல இறைவன் இருக்காங்கன்னு தெரியாம எதை புடிச்சுக்கிட்டு அழுவுறது, எதை நினைச்சு அழுவுறது?
எதை பிடிச்சாலும் எனக்கு தெரியலையே. இப்ப நீங்க திருவாசத்தை வச்சு அழுறீங்க, இப்ப வள்ளலார் சொன்ன பாடலை வச்சு அழுறீங்க, அவர் இறைவனை பத்தி போற்றி எல்லாம் பேசியிருக்காரு, எல்லாம் பண்ணிருக்காரு.
ஆ. ஆ. ம்.
ஆனா இறுதியில என்ன சொல்லிட்டு போற, இறைவன்றவன் இங்க இருக்கிற அனைத்து ஜீவராசி உடலுக்குள்ளேயும் உயிரா இருக்கிறான்ட்டாரு.
ம்.
அப்ப முதல்ல உயிர் இறைவன் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டாரு அவரு.
ம். ம்.
அப்ப நீ அழணும், யாரை பார்த்து அழணும்?
ம்.
இந்த ஜீவராசியோட துன்பம் வருது, அது இவ்வளவு வருத்தமா இருக்குது, அதை பார்த்து அழணும். அதுக்கு நீ உணவு கொடுத்துனே அழணும், அதுக்கு ஒரு உடை கொடுக்கணும், அதுக்கு வந்து நீங்க மருந்து கொடுக்கணும்.
ஆ. ஆ. ம்.
அப்படி நீ அழ அழதானே இறைவன் நேரஸ்டா பெற முடியும்.
ம். ம்.
நீங்க சும்மா உட்காந்து அழுது நான் பெற முடியும் அப்படின்னா அது எப்படி சாத்தியம்?
கண்டிப்பாங்க.
நீங்க அழுதாலும் பெற முடியாது. நீங்க என்னன்னே இறைவன் என்னன்னே தெரியாது இல்ல, பேசிக்கா தானே.
ஆமா ஆமா. ஆ ஆ. சும்மா அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான் இல்லன்னா.
நீங்க அழுதலாம், நீங்க அழுதுலாம், நீ அழுது அந்த உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு வரலாம். அந்த உணர்வு இதெல்லாமே வந்து நீங்க சொல்ற மாதிரி இறைவன் எட்ட முடியாது.
ம்.
இன்னொரு மாயக்குள்ள கூட்டு போய் விடுமே தவிர்த்து உண்மைக்குள்ள கூட்டு போய் விடாது.
கண்டிப்பாங்க ஐயா.
இங்க உண்மைன்னு ஒண்ணு இருக்குதுயா, சரிங்களா?
ம். ம்.
சுத்தம்னு ஒண்ணு இருக்குது, அகத்துன்னு ஒண்ணு இருக்குது.
ம். ம்.
இது எல்லாமே இறைவன் தான் அதோட பங்கு.
ம்.
அந்த மூணு பொருள் தான் அந்த இறைவனோட பொருள். இந்த மூணு பொருளும் இருக்கிறது ஜீவராசியோட தான் மிங்கில இருக்கு.
ம். ம். ம்.
சொந்த பொருள் இப்ப நீ அவங்களோட ஒன்றும் போதுதான் உங்ககிட்ட இந்த அறிவும் வரும். ஏன்னா எது இருந்தாலும் உங்களுக்கு முன்னாடி ஒரு பொருள் தேவை. அந்த பொருளை வச்சு நீ பாவனை பண்றதோ அந்த பொருள் மாதிரி நீ மாறுறதோ நீ அப்பதான் ஈஸியா பண்ண போக முடியும்.
ம்.
அதுக்கு முன்னாடி அது முடியாதனால அந்த அறிவு இல்லாதனால தான் சிலை வச்சாங்க.
ம்.
அந்த மனிதனாவே சிலை வச்சாங்க. ஜீவராசி சிலை இருக்குது எல்லா இடத்துலயும், சரிங்களா?
ஆ. ஆ.
எதுக்கு எல்லா சிலையும் அங்க வச்சாங்கன்னா உனக்கு தெரியாதனால இதுதான் இறைவன் சொல்றதுக்கோசம் அவங்க வச்சாங்க. இன்னைக்கு சூழல் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு.
ஆ.
நம்ம இறைவன் சொல்ல நம்ம ஒத்துக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட நீ மனப்போக்கம் இல்லை. ஆனா நீ நேரஸ்ல வந்த வள்ளலார் என்ன சொல்றா, கரெக்டா சொல்றீங்க, எல்லா உயிருக்குள்ளேயும் உடலுக்குள்ளேயும் இறைவன் தான் உயிரா இருக்கிறான்.
ஆ.
அப்ப நீங்க எல்லா ஜீவராசிக்கும் நீங்க உபகாரம் பண்ணும் போது அதோட அன்பா போகும்போது உங்களோட ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ம். ம். ம்.
அப்ப என்ன ஆயிடுச்சு, நீ இப்ப சிலையெல்லாம் ஓர வச்சுட்டு இங்க இருக்கிற நீங்க ஜீவராசி துன்புற மனிதனோ கஷ்டம் எல்லாரையும் பாத்தீங்க, எல்லாரையும் பார்த்து துன்புற துன்பு எல்லா மனிதனும் பார்த்து எல்லாமே சிவன் தான்.
ம். ம். ம்.
எல்லாத்தையும் பார்த்து இவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, இவங்க வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு நீங்க சிந்திக்கலாம். ஒரு ஜீவராசியை பார்த்து சிந்திக்கலாம்.
ம்.
இதை சிந்திக்கிறது நேரத்தா இறைவனையே பார்த்து இறைவனே சிந்திக்கிறதுக்கு சமம்.
ம்.
இந்த சிந்தனையை ஜீவகாருண்யம் ஒண்ணுதான் ஏற்படுத்தும்.
ம். ம்.
இப்படி ஜீவகாருண்யம் ஏற்படுத்தும் போது உனக்குள்ள கட்டாயம் இறைவனா சிலையை வழிபாடு பண்ணியே நீ இறைத்தன்மை எட்டுவேன்றது அன்னைக்கு கோட்பாடு.
ம். ம்.
ஆனா நேரஸ்டா இறைவன் அந்த ஏக்கத்தோடய இருக்கிற ஒரு பொருள்கிட்ட நீ உபகாரம் பண்ணும் போதோ, அதுக்கு உடை கொடுக்கும் போதோ, அதுக்கு உணவு கொடுக்கும் போதோ, அதுக்கு நீர் கொடுக்கும் போதோ, அது மேல உனக்கு அன்பு வரும்போது இறைவன் எட்ட மாட்டீங்களா?
ம். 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 ம்.
100% எட்ட மாட்டீங்களா? இதுல என்ன சந்தேகம்? எனக்கு புரியவே இல்லை.
கண்டிப்பாங்க. ஆ. அப்ப ஜட பொருளான அந்த சிலைய பார்த்தே அடைஞ்சாங்கன்னா இப்போ.
எட்ட முடியும் சொன்னீங்களே, இது ஈஸியா எட்டலாமே.
ஆ.
அப்போ அதை விட இதுதானே நேரம் ஈஸியான வழியும் கூட, இதுதான் உண்மையான வழியும் கூட.
ஆ. கண்டிப்பா.
இது செய்யறது எல்லாமே சரின்னு வேற சொல்றாங்க.
ம்.
இப்ப நீங்க செய்யறது சரியில்லைன்னு சொல்றது நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
இதை ஒருத்தன் கூட சரியில்லைன்னு சொல்ல மாட்டானே.
ஆமா ஆமா.
மீறி சொன்னா அறிவு இல்லாம தான் சொல்லணும். வேற சந்தேகம் இப்ப இதுக்கு மேல ஒரு விஷயம் வேணுமா?
ஆமா. இல்ல இல்லைங்க.
நான் தான் சொல்றேன், இது ஈஸியான வழி, இதுக்கு மேல ஒரு வழி தேவையில்லை. இதை எல்லாரும் போதிக்கணும், அதை ஏன் போதிக்க மாட்டாங்கன்னு தெரியும்.
ம்.
ஏன்னா அவங்கவுங்க ஒரு ஒரு கிளாஸ் ஒரு பாடத்துல போய் ஒரு விஷயத்தை கத்துக்கினாங்க, அதுல ஒரு அனுபவத்தை பெற்றுட்டாங்க.
அதான். ஆ அத வச்சுக்கிட்டே அவங்களுக்கு தெரிஞ்சத
அந்த அனுபவத்தை பெற்ற உடனே அவங்களால அந்த அனுபவத்தை விட்டு வெளியே, ஏன்னா இப்ப இந்த ஜீவகாரணத்துல இறங்கினா அவங்க அனுபவம் எல்லாம் ஓர வைக்கிற மாதிரி இருக்கும். அவங்க ஏற்கனவே ரெடி பண்ண ஒரு கோட்டை உடையிற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ.
அதுக்கு இங்க யாரும் தயாரா இல்லை.
கண்டிப்பா.
ஒரு குடும்பத்தையே நம்ம குடும்பத்துல இருந்து வெளியே வரும்போது நம்மளே யாரும் இங்க விட மாட்டாங்க.
ஆ
ஆனா ஒரு ஒருத்தர் இந்த மாதிரி யோகம் தவத்துக்கு தியானத்துக்கு போய் ஒரு அனுபவத்தை பெற்றவங்களால விட முடியுமா?
ஆ.
விட முடியாது, கஷ்டம்.
ம்.
அதனாலதான் அந்த ஆரம்பத்திலே சொல்ற, எந்த செயலுக்குள்ள நீ இறங்காத, நீ எதுக்குள்ள இறங்கினாலும் அதுக்குள்ள ஒரு மாயை வந்து நல்லா வேலை செய்யணும்.
ம்.
மாயன்றது ஒரு போதை மாதிரி, அது சரியா வேலை செஞ்சு கூடாது.
கண்டிப்பாங்க.
ஆனா ஜீவகாருண்யம்ன்றது அப்படி கிடையாது.
ஆ. ம்.
ஏன்னா நீ எந்த செயலையும் செய்ய தேவையில்ல, நீ கருணையா மட்டும் இரு.
ம்.
உனக்கு என்ன தேவை, இந்த உடலுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்கணும், அது எப்ப கொடுக்கணும், அது எப்படி கொடுக்கணும், அதுக்கு தெரியும் தானா.
ம்.
எல்லா செயலும் தானா இந்த உடல் அப்படிதான் இருக்குது. என் உடல் எதையும் நான் தானா நடக்குது, எனக்கு ஈஸியா இருக்குது.
ம். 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 ம்.
இதுதான் தாயின் கையை பிடிச்சி நடக்கிற மாதிரி இருக்குது.
அதான்.
ஜீவகாருண்யம்ன்ற இறைவனோட கையை நான் பிடிச்சிட்டேன்.
ஆ ஆ.
அவன் என்ன எப்படி இந்த உடல் எப்ப என்ன மாற்றம் கொடுக்கணும், என்ன செயலை செய்யணும், என்ன தெரிய வைக்கணும், என்ன உணர்வு வைக்கணும், எல்லாம் அவன் குத்துனுக்குறான். நான் நார்மலா சும்மா போகும், அதே சத்தியசரம் பண்ண சொல்லும், அதுவா எதோ அது சொல்றதே சத்தியசரம் பண்ணி அதுவே அறிவை கொடுக்கும்.
ம். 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 ம்.
நானும் எதுவும் பண்ண மாட்டேன். இப்ப இதெல்லாம் எப்படி நடக்குது? தானா நடக்குது. இப்ப நம்ம கிட்ட இருக்கிற தீய குணங்கள் எப்படி போச்சு?
ம். ம்.
தானா தான் போச்சு. எதையும் நம்ம உள்ள இது உண்மை அது உண்மைலாம் கிடையாது. ஒரு நாள் சாப்பிட்டு சாப்பிடாது வந்து விட்டுறோம்.
ஆ ஆ.
இப்ப எப்படி ஏற்கனவே சாப்பிட சொன்னது இப்ப சாப்பிட வேணாம்னு சொல்லுது.
ஆ ஆ ஆ.
ஏற்கனவே எது சாப்பிடுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ, இயற்கை கொடுத்ததோ அதே இயற்கை இன்னைக்கு வானா நிறுத்த வைக்கிறது ஈஸியா இருக்குது. எல்லா செயலுமே இப்ப பாலை விட முடியல, யாருனாலும் தேனை விட முடியல, சர்க்கரை விட முடியல, இதெல்லாம் நான் விட்ட மாதிரி ஃபீலிங் இல்லை.
அதாங்க. ஆ ஆ
நான் எப்பவுமே இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆ ஆ ஆ. அதான் அதுதாங்க உண்மையுமே. நம்ம வலுக்கட்டாயமா விட்டோம்னா அது என்னைக்காச்சும் ஒரு நாள் மறுபடியும் அந்த நினைப்பு வந்து மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சிரும்.
அதான் சொல்றேன், இது தானா போகணுன்றேன். தானா வந்து தானா போகணும்.
ஆ ஆ.
அது தானா போனா நீ உண்மை இறைவன் எதுவோ அதை போய் அணுகும் போது மட்டும் தான் இந்த நிகழ்வு நடக்கும். அந்த உண்மை இறைவன்றது இங்க இயற்கையில வர்ற அனைவருமே இங்க இறைவன் தான்.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் உபகாரியம் பண்ணும்போது உங்ககிட்ட இருக்கிறது அவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்க கிட்ட உங்களுக்கு என்ன தெரியும் அது இயற்கையா தானா கொடுக்கும்.
ம். ம். ம்.
அது முக்கியமா நீ ஜீவராசிட்டு ஒன்று இருக்கும்போது பெரிய அறிவை உங்ககிட்ட கொடுக்கும். ஏன்னா ஒரு ஒரு ஜீவராசி வாழ்ற வாழ்க்கையோட முறையில பார்த்தீங்கன்னா நம்மளால தாங்க முடியாது.
ம். ம்.
நம்ம எவ்வளவு பரவாயில்ல, இந்த ஒரு உச்சம் கலையில நிக்கிறோம் நம்ம. ஆனா நம்மள 1008 குறை சொல்லிக்கிட்டு அம்சம்லாம் பாத்தீங்களா?
ஆமாங்க, அந்த பெண்குயின் இது கூட அனுப்பிச்சிருந்தீங்க இல்லைங்கய்யா? ஆமாங்கய்யா.
அது நம்மளுக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்மள கையை கட்டிட்டு வெறும் காலை மட்டும் விட்டு விட்டா எப்படி இருக்குன்ற மாதிரி இருந்தது பாக்கிறதுக்கு.
ம். ம். ஆமா.
அது ஏன் அந்த வாழ்க்கையை வாழணும் சொல்லுது புரியல.
ம். ஆ.
இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கணும். இப்ப இந்த மாதிரி சூழ்நிலை ஏன் நடக்குது நம்ம தான் கேட்கணும். ஆனா அதுக்குள்ள இறைவன் தான் இருக்கிறான்.
ம்.
சொல்லுது புரியுதா?
ம்.
அப்ப இறைவன் இருக்கிறான், செயல் சரியா இருக்குமா சரி இருக்காதா?
ம். ம்.
இதை நீங்க தான் அறிவு கொண்டு சிந்திக்கணும். எப்படி இந்த மாதிரி அவன் படைப்பான், ஏன் படைக்கிறான், இதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ஆ ஆ.
இப்ப இது எல்லாத்துக்குமான விளக்கு எனக்கு தெரியும்.
ஆ.
காரணம் ஜீவகாருண்யம், அந்த உயிர் மேல வச்ச நம்ம அன்பு, அந்த உயிர் நம்ம மேல வச்ச அன்பு, ரெண்டு அன்பு ஒண்ணு சேரும்போது உண்மையான அறிவு வெளிப்படுது.
ஆ. ம். ம்.
அந்த அறிவு வெளிப்பட்டுச்சுன்னா நம்மளே இறைவனா மாறிக்கணும்.
ம்.
இந்த அறிவை நம்ம எல்லாம் பெற்றுட்டா இங்க போதுமான, வேற ஒண்ணும் வேண்டாம்.
ம்.
நீ மறையிறதோ கரையிறதோ ஒருத்தருக்கு நோயோ எதுவுமே பண்ண தேவையில்ல.
ம். ம்.
நடக்கிறது இயல்பா நடக்கட்டும், நீ இயல்பா கருணையாயிரு.
ம்.
அந்த கருணையை கூட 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 ஒரு நாள் நீங்க நடக்கிறது எல்லாமே ஒரு கணத்தில் நிற்கும்.
ம்.
இது அனைத்துமே ஒரு கணத்தில் மாறி நம்ம எல்லாருமே அந்த மரணம் இல்லாத பெருவாழ்வு எடுத்து எல்லாரும் அந்த வாழ்க்கையை சந்தோஷமா பீஸ்ஃபுல்லா நம்ம தான் அனைத்தும் தெரிஞ்சு இந்த வாழ்க்கையை விடைபெறலாம்.
ம். ம்.
இல்லைன்னா விடைபெறது கஷ்டம்.
ம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.